அது எங்க அண்ணன் மதுரை வருவாரு. மதுரை வரும்போது மரத்துல இருந்து தவுரியா, அதுல இருந்து ஏய் நாங்க பிளைட்ல இருந்து தவுமுடா.
தயவு செஞ்சு குதிச்சிருங்கிறேன். இந்த தமிழ்நாட்டு அரசியலை பிடிச்ச சாபம் அதோட ஒளியட்டுங்கிறேன். மதுரை மாநாட்டுக்கு போறீங்கல்ல, மதுரை மாநாடை முடிச்ச கையோட மதுரை விமான நிலையத்துக்கு போய் ஒவ்வொரு விமானத்திற்கும் ஒரு நூறு தவெக தற்குறிங்க ஏறுங்க. ஏறி விமானம் வந்து நடு வானில் பறக்கும் போது அங்கிருந்து நூறு பேரும் குதிச்சிருங்கிறேன். இந்த பாராசூட்ல வந்து விமானத்துல இருந்து குதிப்பாங்கல்ல, குதிக்கும் போது அந்த பாராசூட்ல வந்து அந்த தவெக கொடியெல்லாம் போட்டு அப்படியே கலர் கலரா, ஏய் எப்படி இங்கே பாடுறா அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் தலைப்பு செய்தியில வருவீங்க. தமிழ்நாட்டு தலைப்பு செய்தியில மட்டும் இல்ல, உலக தலைப்பு செய்தியே உங்களை பத்தி தான் பேசும். ஆஹ் என்ன இவனுங்க வந்து பேராசூட்டை மாட்டிக்கிட்டு குதிக்க மாட்டானுங்க. எல்லா பையிலும் ஸ்கூல் விட்ட கையோட ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு இதுக்கு போவானுங்க மாநாட்டுக்கு. அப்படியே பிளைட்ல ஏறி ஸ்கூல் பையோட குதிச்சிருவானுங்க. நூற்றுக்கணக்கில் விமானத்தில் இருந்து நடு விமானத்தில் நடுவானிலிருந்து குதித்த தவெக தற்குறிகள் ஸ்கூல் பையோடு குதித்த அவலம் அப்படின்னு சொல்லி செய்தியில வந்துருவாங்க. விமானத்துல இருந்து குதிப்பாங்களாமே, என்னங்கடா சொல்றீங்க? ஆனா உண்மை என்னன்னா, மரத்துல இருந்து குதிச்ச இவங்களுக்கு விமானத்துல இருந்து குதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இவங்க காமெடியா சொல்றாங்க, நம்ம எடுத்துக்க முடியாது. சீரியஸா குதிச்சாலும் குதிப்பாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. அடே தலைப்பு செய்தியில வந்துடாதீங்கடா, மதுரை மாநாட்டுக்கு போனோமா, கக்கூஸ் தண்ணியை குடிச்சோமா, வந்தமான்ருங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இவங்க கிட்ட வச்சிருக்கக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இந்த தவெகவுடைய மாவாற்ற செயலாளர் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி என்ன பேசியிருந்தாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விஜய் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது. நான் கூட கவின்குமார் அவர்களுடைய இறப்பிற்கு அண்ணன் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப போய் ஆர்வமா படித்தேன். படிக்கும் போது எனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏன்னா அதுல இருபத்தைந்தாம் தேதி மதுரையில் நடக்கவிருந்த மாநாடு இருபத்தி ஓராம் தேதிக்கு மாற்றப்படுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறுவதால் காவல்துறையால நம்மளுடைய மாநாட்டிற்கு போதுமான பாதுகாப்பு வழங்க முடியாத காரணத்தினால் இருபத்தி ஓராம் தேதிக்கு மாநாடு மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாயிருந்தது. அதுல அண்ணன் ஒரு விஷயத்த தவெக தொண்டர்களுக்கு சொல்ல மறந்துட்டாரு. அதாவது விக்கிரவாண்டியிலே நடந்த முதலாம் மாநாட்டில் கழக தொண்டர்கள் கக்கூஸ் தண்ணியை குடிக்க வேண்டிய ஒரு அவல நிலை இருந்தது. அதனால் மதுரை மாநாட்டிற்கு வரும் கழக தொண்டர்கள் வரும்பொழுதே ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலை வாங்கி வருமாறு கம்பெனி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த அண்ணன் வந்து அறிக்கையில சேர்க்காம விட்டுட்டாரு. டேய், அ மதுரை மாநாட்டுக்கும் போய் கக்கூஸ் தண்ணியை குடிச்சு பொது வழியில உங்க கட்சி மானத்தை வாங்காதீங்கடா, போகும்போதே ஆளுக்கு ஒரு லிட்டரு மினரல் வாட்டர் பாட்டில வாங்கிட்டு போயிருங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் சார்பா இவங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய தேவையாக கட்டாயமாக இருக்கிறது. ஒரு புறம் தவெகவுடைய மாநாட்டு பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் தவெகவுடைய மாவாற்ற செயலாளர் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அவதூறாக பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சீமான் வந்து தேவர் சமுதாயத்துக்கு எதிராக பேசிட முடியுமா? சீமான் அவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக பேசிட முடியுமா? திருமாவளவனுடைய தொண்டர்களுக்கு எதிராக பேசிட முடியுமா? நீ பண்றது வந்து ஜாதி அரசியல் அப்படின்னு சொல்லி அவதூறு கருத்துக்களை அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வர்றாரு.
நீ யாரை பார்த்து பயப்படுவ தெரியுமா? திருமாவளவனோட தொண்டர்களை பார்த்து பயப்படுவ நீ. அதை பேச தாட்டி திமிரு உனக்கு கிடையாது, சரியா? தென் மாவட்டம் அந்த தேவர் சமுதாயத்தை பத்தி பேச தாட்டி திமிரு இருக்காது. தேவேந்திரர்களை பத்தி பேச தாட்டி திமிரம் கிடையாது.
நம்ம அவர்கிட்ட கேட்கறது என்னன்னா, நாங்க எதுக்கு நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போகணும்? தமிழர் ஒற்றுமை, எல்லா குடிகளும் ஒன்றிணைந்து தமிழர்களாக இணையணும் அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க எதுக்கு சம்பந்தமே இல்லாம தேவரினத்துக்கு எதிராக பேசணும், தேவேந்திர குலத்துக்கு எதிராக பேசணும்? இப்ப தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல்ல இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு பேசுனது எங்க அண்ணன் சீமான் தானே தேனியில. அதுக்கப்புறம் கவின்குமார் அவர்கள் ஆணவ படுகொலையால பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சென்று அண்ணன் சீமான் அவர்கள் ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. தெற்கே வந்து முக்குலத்தோருடைய ஓட்டு நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்ட ப பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் போய் நேர்ல பார்த்துட்டு வராரு. உங்க விஜய் மாதிரி கவின்குமார் விஷயத்துக்கு வாய் திறந்தோம்னா தெற்க வந்து முக்குலத்தோர் வாக்குகள் நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி மூடிக்கிட்டு இருக்க சொல்றியா அப்படிங்கிற கேள்வி எழுதுல, பொத்திக்கிட்டு இருக்கணுமா? அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்கவிருந்த மாநாடு இருபத்தி ஓராம் தேதி நடக்கும் அப்படின்னு அறிக்கை விட்டு இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் அறிவிக்க தெரியுதில்ல. ஒரு அறிக்கை கவின்குமாருடைய சாவுக்கு எதிராக விடுறதுக்கு என்ன? ஏன் விஜய்க்கு தெரியாதா கவின்குமார் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது? அப்ப பிசி கேட்டகரியில எம்பிசி கேட்டகரியில இருக்க முக்குலத்தோருடைய வாக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு மூடிக்கிட்டு இருக்கிற விஜய் அவர்களுடைய கட்சியில செயல்படக்கூடிய மாவட்ட செயலாளர், அதாவது மாவாற்ற செயலாளராக இருக்கக்கூடிய நீங்கெல்லாம் எங்க அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கா? அடுத்ததாக இந்த மாவாற்ற செயலாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாயுடு நாயக்கர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு நபர், அவங்கள வந்து வந்தேரி என்று பேசக்கூடிய ஒரு நபர், வேலுநாச்சியார் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வேலுநாச்சியார் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததே இந்த நாயக்கர் சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லி வரலாறை அறகுறையா படிச்சுட்டு இந்த மாவாற்ற செயலாளர் வந்து ஒளறிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே பரிதாபமா இருக்கு.
எங்க எங்க அப்பத்தாளுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது இதே நாயக்கர் சமுதாயம் தான். அந்த நாயக்கர் சமுதாய மக்கள் நாங்களும் பிரிவினையாக போக கிடையாது. அந்த மக்கள் நானூறு வருஷத்துக்கு வந்தேன், அவனவே நீ வந்தேன்ற.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடு மாடுகளின் மாநாடு மதுரையில நடைபெற்றுச்சு. அப்படி நடைபெற்ற போது மேடையில கூப்பிட்டு வச்சு ஒரு நபர் வந்து கௌரவிக்கப்படுறாரு. அவருக்கு வந்து மாலைகள்லாம் போடப்பட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல கௌரவிக்கப்பட்ட ஒரு நபர். அந்த நபர் யாரு அப்படின்னா காப்பு நாயுடு என்கிற வகுப்பை சார்ந்த ஒரு நபர். அவரை வந்து வனத்துறையினர் வந்து மாடு மேய்க்க விடாம ரொம்ப கைய அவதூறா பேசி தள்ளி விட்டு அவரை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி அனுப்புனதுக்கு அப்புறம் அவரை கூப்பிட்டு வச்சு மேடையில கௌரவிச்சவர் அண்ணன் சீமான். அதையும் தாண்டி அவரை கூப்பிட்டுக்கிட்டு மலையேறி மாடு மேய்ச்சு அவருக்காக நான் இருக்கேன், உங்களால என்ன என்னடா பண்ண முடியும் அப்படின்னு தடையை மீறி மலையேறி மாடு மேய்த்தவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அவரு சாதி பார்க்கிறவரா? அவரு வந்து நாயுடு சமுதாயத்திற்கும் நாயக்கர் சமுதாயத்திற்கும் எதிரான ஒரு நபரா? இறுதியாக இந்த மாவாற்ற செயலாளர் வந்து சொல்ல வர்றது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறாது. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்க போறது வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு சொல்றாரு.
ஏவா வார எலெக்ஷன்ல நீ மிகப்பெரிய கடும் தோல்வி சந்திப்பீங்க நாம் தமிழர் கட்சி. அதுல முக்கிய பங்கு தமிழக வெற்றி கழகம், எந்த மாற்றமே கிடையாது.
நம்ம வந்து இவர்கிட்ட சொல்லிக்கொள்ளக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதி, அதாவது விஜய் போட்டியிடுகிற அந்த ஒரு தொகுதியை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி மூணுல நீங்க ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க மாட்டீங்க. குறிப்பாக தவெகவுடைய நிர்வாகிகளே ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன், புஸ்ஸி ஆனந்த் அவங்களுக்கு கூட டெபாசிட் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தாவேகாங்கிற கட்சியே இருக்காது. விஜய் கட்சியை கலைச்சிட்டு திரும்ப படம் நடிக்க போயிடுவாரு. இது சத்தியம், எழுதி வச்சு கொள்ளுங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.